தடயம் நியூஸ் நேயர்களே வணக்கம். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியை பற்றி ஒரு பத்து நிமிடம் பேச இருக்கிறேன். பெரம்பலூர், துறையூர் தனி தொகுதி, குளித்தலை, லால்குடி, முசிறி, மண்ணச்சநல்லூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இன்றைக்கு இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனரும் எஸ்ஆர்எம் கல்வி குழுமங்களினுடைய வேந்தருமான திரு டி ஆர் பாரிவேந்தர் அவர்கள் பணியாற்றி வருகிறார். அவர் ஐந்தாண்டு காலம் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அவர் ஒரு வாக் முக்கியமான ஒரு வாக்குறுதியை அளித்தார். அதாவது, நான் வெற்றி பெற்றால் தொகுதியில் ஆண்டுக்கு முந்நூறு ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வியை கொடுப்பேன் என்று மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியை அளித்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற விதமாக ஆயிரத்தி இரநூறு மாணவ மாணவிகளுக்கு தங்குவதற்கான விடுதி வசதி, உணவு இவைகளுடன் கூடிய இலவச கல்வியை இன்றைக்கு வழங்கி வந்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான ஒரு அச்சு ஊடகத்தில் அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு சிவபதி அவர்கள் நேர்காணல் செய்த போது அவர் சொன்னார், அவர் என்ன கலைக்கல்லூரி படிப்பை தானே கொடுத்தார், ஒரு பொறியியல் படிப்பை கொடுத்தாரா, ஒரு வேளாண்மை படிப்பை கொடுத்தாரா என்று வினாக்களை எழுப்பினார். பாவம், அவருக்கு தெரியாதது போல. அதனால்தான் நாற்பது பக்கம் கொண்ட அவர் தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார் என்று இந்தியாவிலே எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் போடாத ஒரு புத்தகத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். கொண்ட கொள்கையில் சொன்ன சொல்லில் உறுதியாக இருக்கக்கூடிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வெளியிட்ட புத்தகத்தில் தெளிவாகவே அவர் சொல்லியிருக்கிறார். மரியாதைக்குரிய அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட திரு சிவபதி அவர்களே, மண்ணச்சநல்லூர் பகுதியை சேர்ந்த ரா மல்லிகா என்பவருக்கு எஸ்ஆர்எம் வேளாண்மை கல்லூரியில் இலவச உணவு விடுதி வசதியுடன் கூடிய கல்வியை அளித்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? இது கலைக்கல்லூரி படிப்பா? அதை போல நண்பர்களே, கு திரிஷா என்ற மாணவிக்கு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் பிஇ பொறியியல் பட்டப்படிப்பை இலவச விடுதி வசதி உணவுடன் கூடிய படிப்பை அளித்திருக்கிறார். அதற்கும் மேலாக பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்கின்ற படிப்பை பி ஜெயசிம்மன் என்கின்ற லால்குடி வட்டத்தை சார்ந்த ஒரு ஏழை மாணவனுக்கு அந்த கல்வியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கலைக்கல்லூரி படிப்பா? அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் சொன் தொகுதியில் சொன்னதை நிறைவேற்றிய பா பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் டி ஆர் பாரிவேந்தர் அவர்கள் சொன்னதை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் இந்தியாவில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் செய்யாத ஒன்றை அவர் செய்திருக்கிறார். என்ன தெரியுமா? அதை முக்கியமாக நான் இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டும். அவர் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஐநூற்றி முப்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து எதையும் எடுக்காத இந்த கலியுகத்தில் அவர் சொல்லுகிறார், பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூறு அரசு பள்ளிகளுக்கு ரூபாய் பத்து லட்சம் மதிப்பிலான கணினிகளை, கம்ப்யூட்டரை வழங்கியிருக்கிறார். அதே போல ஏழ்மை நிலையில் உயர்கல்வி படிக்க வழியில்லாமல் சாலை ஒப்பந்த பணியிலே ஈடுபட்டு வந்த கடலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியம் we Sitheri கிராமத்தை சேர்ந்த சத்யாதேவி என்ற மாணவிக்கு எஸ்ஆர்எம் கல்லூரியிலே வேளாண் கல்வியும் விடுதி உணவுடன் கூடிய மூன்றாண்டு படிப்பை இலவசமாக வழங்கியிருக்கிறார். அதே போல ஒவ்வொரு நாளும் வேந்தனுடைய பிறந்த நாளின் போது நூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்களை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ கோயில்களினுடைய திருப்பணிகளுக்காகவும் பராமரிப்பு பராமரிப்பு செலவினருக்காகவும் இதுவரைக்கும் ரூபாய் ஒரு கோடிக்கு மேலாக தனது சொந்த பணத்தை கொடுத்து அனைவருக்கும் சமமானவன் நான் என்று டாக்டர் பாரிவேந்தர் எம்பி நிரூபித்திருக்கிறார். அரசியல் காலகட்டங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார், இரண்டாயிரத்தி பத்தொம்போது டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நாடாளுமன்ற பணிகளின் போது அவர் இருநூத்தி அறுபது கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். முப்பத்தி ஒன்பது விவாதங்களிலே பங்கேற்று இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பேசியிருக்கிறார். இரண்டு தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய ஐஜேகேவினுடைய நிறுவனர், எஸ்ஆர்எம் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் பி ஆர் பாரிவேந்தர் அவர்கள் அவருக்கு இருக்கின்ற வசதி வாய்ப்புகளுக்கு அவர் சொகுசான வாழ்க்கையை வாழ வேண்டிய நேரத்தில் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்திற்கு ஓபி அடிக்காமல் அறுபத்தி இரண்டு சதவீத விழுக்காடு வரை நாடாளுமன்ற விவாதங்களிலே பங்கேற்று இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பேசியவர் ஐஜேகேவினுடைய நிறுவனர், எஸ்ஆர்எம் கல்வி குழுமங்களினுடைய வேந்தர் டாக்டர் பி டி பாரிவேந்தர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மட்டுமல்ல, ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டமான அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற அன்றிலிருந்து இன்று வரை பிரதமர், நிதியமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர் மற்றும் ரயில்வே வாரியம் என அனைத்து தரப்பினரையும் சந்தித்து எடுத்து கூறி தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் புதிய ரயில் தடம் அமைப்பதற்கான சர்வே மேற்கொள்ளப்படும் என்று மத்திய ரயில்வே வாரியம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது என்று சொன்னால், இந்த வாக்குறுதிகளை கடந்த தேர்தலின் போது டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் சொன்னார் என்பதை அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சிவபதி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஏழை விவசாயிகளுடைய வியாபார போக்குவரத்திற்கு முக்கியமாக மூன்று ரயில்கள் குளித்தலை, லால்குடி ரயில் நிலையங்களிலே நின்று செல்ல மத்திய ரயில்வே துறை அமைச்சர் மற்றும் ரயில்வே வாரிய தலைவர் ஆகியோரை சந்தித்து இன்று வரைக்கும் தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய தலைவர்தான் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பாரிவேந்தர் என்று சொன்னால் மிகையாகாது. இதையெல்லாம் அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சிவபதிக்கு தெரியுமா? நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு தெரியுமா? அதைவிட மேலாக மத்திய அமைச்சர்களை சந்தித்து நாட்டு மக்களினுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வாதாடி பேசியவர். உங்களுக்கு உதாரணமாக ஒன்றே ஒன்றை நான் சொல்லுகிறேன். காவேரி, வைகை, குண்டாறு இணைப்பு திட்டங்களை பற்றி மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் மற்றும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து இத்திட்டங்களை விரைந்து நிறைவேற்ற தொடர்ந்து வலியுறுத்தி அத்திட்டத்தை தொடங்க தமிழக அரசு பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அடிக்கல் நாட்டியது என்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க இந்த செயல்பாடுகளை பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்கள் நன்கு அறிவார்கள். அது மட்டுமல்ல, நாடும் ஏடும் டாக்டர் பாரிவேந்தனுடைய கல்வி பணிகளையும் ஆலய பணிகளையும் தொகுதி பணிகளையும் கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். அவர்கள் கண்டிப்பாக வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய கூட்டணி வேட்பாளராக போட்டியிட இருக்கிற ஐஜேகேவினுடைய நிறுவனர், எஸ்ஆர்எம் கல்வி குழுமங்களினுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை மீண்டும் வெற்றி பெற செய்வார்கள் என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. அது மட்டுமல்ல நண்பர்களே, கொரோனா காலகட்டத்தில் நாடே அஞ்சி ஒடுங்கிய போதும் யாரும் யாருக்கும் கைகுலுக்க முடியாத சூழலில், உதவி செய்ய முடியாத சூழலில் தன்னுடைய நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபாய் பணத்தை அந்த கொரோனாவினுடைய மறுவாழ்வு திட்டத்திற்காக தமிழக அரசிற்கு வழங்கிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மாத்திரமல்ல, கொரோனா பேரிடர் காலங்களிலே நூறு டன் அரிசி, பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை ஏழை மக்களுக்கு தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து, கட்சி நிதியிலிருந்து அல்ல, தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து வழங்கியவர் ஐஜேகேவினுடைய நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் என்று சொன்னால் மிகையாகாது. இது அனைவரும் அறிவார்கள். அது மாத்திரமல்ல, வெளி மாநிலங்களுக்கும் அந்த உதவிகளை அவர் செய்திருக்கக்கூடியவர்தான். அதனால்தான் இன்றைக்கும் அவர் துணிச்சலாக பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலே மீண்டும் அவர் போட்டியிட இருக்கிறார். இதே போல ஒரு நல்ல வேட்பாளரை அரசியல்வாதியாக இருந்தாலும் கூட அரசியல்வாதியாக நடிக்காமல் அடித்தட்டு ஏழை எளிய மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல சிந்தனையோடும் சமூக பொறுப்பு அக்கறையோடும் பணியாற்றி வரக்கூடிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வர இருக்கின்ற தேர்தலிலே மீண்டும் களத்திலே நிற்க இருக்கிறார். அவருக்கான வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய நாற்பது பக்கம் புத்தகத்தில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி, லால்குடி துறையூர் சட்டமன்ற தொகுதி, முசிறி மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, குளித்தலை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அவர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்தும் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்தும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நல திட்டங்களையும் நல்வாழ்வு திட்டங்களையும் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுக்காக அர்ப்பணிப்பு செய்தவர், அயராத உழைத்தவர் டாக்டர் பாரிவேந்தர் ஆவார். அது மட்டுமல்ல, இந்தியாவில் உலக அரசியல் அரங்கத்தில் வல்லமை மிக்க பிரதமராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மோடிஜி அவர்களை முன் அனுமதியின்றி சந்தித்து பேசக்கூடிய தலைவர்களில் டாக்டர் பாரிவேந்தர் ஒருவர் என்பது இன்றைக்கு குறிப்பிடத்தக்க தகவலாகும். அதை பலரும் பல பல இடங்களிலே அவரை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். மோடிஜி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் டாக்டர் பாரிவேந்தரை வரவழைத்து பேசுவதும் சந்திப்பதும் ஒரு மரியாதை மதிப்புமிக்க ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கும் அதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். கடந்த பதினேழாவது மக்களவைக்கான பாராளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட திரு டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்டு மாபெரும் தோல்வியை தழுவிய அதிமுக வேட்பாளர் என் ஆர் சிவபதி அவர்கள் ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவன தலைவர், எஸ்ஆர்எம் கல்வி குழுமங்களினுடைய வேந்தரான மரியாதைக்குரிய திரு டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வர இருக்கின்ற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் மீண்டும் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியோடு இந்திய ஜனநாயக கட்சியும் கூட்டணி ஏற்பாட்டின்படி மீண்டும் அதே தொகுதியிலே நிற்க இருக்கிறார். அவர் தாமரை சின்னத்திலோ அல்லது வேற ஏதாவது ஒரு பொது சின்னத்திலோ நிற்பார். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்களே, நல்ல வேட்பாளரான, நாடறிந்த வேட்பாளரான, நல்ல கல்வியாளரான, தன்னுடைய ஐந்தாண்டு காலம் பாராளுமன்ற பணியின் போது ஒரு பைசா ஊழல் செய்யாத, யாரிடத்திலும் கை நீட்டாத, யாரையும் மரியாதை குறைவாக நடத்தாத மிகச்சிறந்த கல்வியாளர், சமூக சிந்தனையாளர் மரியாதைக்குரிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு வாக்களித்து மீண்டும் அவரை வெற்றி பெற செய்து இன்னும் வறுமையில் இருக்கிற மக்களை மீட்டெடுக்க, அடிப்படை வசதி இல்லாத அடித்தட்டு மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்த, சுத்தமான அரசியலை, சுகாதாரமான காற்றோட்டத்தை மீண்டும் பெற்றிட, தொடர்ந்து அவருடைய பணிகள் அந்த பகுதியிலே நடைபெற, மீண்டும் இன்னும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளினுடைய இலவச கல்வியை உறுதிப்படுத்திட அவருக்கு நீங்கள் மீண்டும் வாய்ப்பு வழங்க வேண்டும். பாரிவேந்தர் வெற்றி பெற்றால், டாக்டர் பாரிவேந்தர் மீண்டும் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் நாடு போற்றும், நாடு திரும்பி பார்க்கிற ஒரு தொகுதியாக பெரம்பலூர் தொகுதி மாறும். நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். நாடு போற்றும் நல்ல தலைவரான டாக்டர் பாரிவேந்தரை மீண்டும் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.